ஆந்தை வந்து ஒரு கெட்ட சக்தி உள்ள பறவை, அதாவது பேய் பிசாசு சாத்தானுடைய வாகனமாக சொல்லப்படுகிறது. அது உண்மையா? ஆந்தை வந்து கடவுள் மகாலட்சுமியோடைய வாகனமாக சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா ஆந்தையோடைய எண்ணங்கள் இருந்தாலே வெற்றி பெறலாம் அப்படிங்கிறாங்க. அது என்ன? அதே மாதிரி ஆந்தையை வந்து பகலில் பார்க்கவே முடியாது, இரவு நேரங்களில் தான் பார்க்க முடியும். ஏன்? அதே மாதிரி கிராமப்புறங்களில் வந்து சொல்லுவாங்க, இந்த ஆந்தை வந்து ஒரு இடத்த வீட்டு முன்னாடி வந்து கத்துச்சுன்னா அங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்கும். அதே ஒரு அஞ்சு மணிக்கு மேலே கத்துச்சுன்னா நல்ல காரியம் நடக்கும்பாங்க. அது உண்மையா? அதே மாதிரி கிராமப்புறங்களில் அந்த காட்டுக்கு பகுதியில் இரவு நேரங்களில் போகாத, ஆந்தை வந்தால் கடித்து ரத்தத்தை குடிச்சிருவோம் அப்படிம்பாங்க. இது உண்மையா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆந்தையுடைய உருவம், சில பேர் ஆந்தையை பார்த்துருப்பாங்க. நானே ஆந்தையை பார்த்துருக்கிறேன். ஆந்தையை பார்த்திங்கன்னா அந்த இரவு நேரங்களில் ஏதாவது கரண்ட்டு கம்பம் இல்லாட்டி அந்த மரத்து மேலே உட்காண்ட்ருக்கும். அதோடய உருவம் பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், தலை மட்டும் பெருசாக இருக்கும். ஸோ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கும்போது அது என்னென்னா டப்புன்னு அப்படியே கழுத்து திருப்பி பார்க்கும். எப்படி சொல்கிறதுனா, நம்ம இவ்வளோ தூரம் தான் கழுத்து திருப்ப முடியும், அது நம்மளுக்கு பின்னாடி என்ன நடக்குங்கிற மாதிரி ஃபுல்லாக கழுத்து திருப்ப முடியும். முந்நூற்றி அறுபது கோணங்களில் வந்து அது தலையை வந்து திருப்பி பார்க்க முடியும். நைட் டைம் பார்க்குறவங்க திடீர்னு பயந்துருவாங்க. ஏன்னா நானே அதை பார்த்துருக்கேன், நானே அதை உணர்ந்திருக்கேன். ஏன்னா அந்த கழுத்து அந்த தலையெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும், கண் பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்கும் அந்த இரவு நேரங்களில் பார்க்குறதுக்கு அந்த வெளிச்சத்தில். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹாலிவுட் படங்களில், அதாவது பே ஹாலிவுட் படங்கள்லேயே பேய் படங்கள் எல்லாத்தையுமே இந்த ஆந்தையை வந்து மையமாக வச்சு ஒரு காட்சியை வந்து பண்ணிடுவாங்க. உண்மையாகவே ஆந்தை வந்து ஒரு கெட்ட சக்தி உள்ள பறவையா? ஆந்தையை சுற்றி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. உண்மையாகவே அது வந்து ஒரு தீய பறவையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆந்தையை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இந்த உலகத்தில் மொத்தம் இரநூத்தி இருபது வகையான ஆந்தைகள் வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம், ஒவ்வொரு கலரு, ஒவ்வொரு சைஸில் பார்க்க முடியும். ஒரு சில ஆந்தைகள் பார்த்திங்கன்னா கழுகு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அந்த கால் இருக்குமோ அந்த வகையான ஆந்தைகளும் வந்து இருக்குது. ஆந்தையிலேயே மிகவும் பழமையான ஆந்தைகள்னால் இந்த பான் வகை ஆந்தைகள். இருபத்தி ஐநூறு கோடி வருடத்திற்கு முன்னாடி இந்த ஆந்தைகள் உருவானதாக சொல்லப்படுகிறது. பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். வெள்ளையாக இருக்கும் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரி நல்லா அழகாக இருக்கும். ஆந்தை வந்து சிறிய பாலூட்டி வகையை சார்ந்தது. ஆந்தையுடைய பிரதான உணவு அப்படின்னா சிறிய பூச்சிகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலி, சிட்டுக்குருவிகள், பறவையிலேயே வீக்காக இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாத்தையுமே வேட்டையாடும். ஒரு சில ஆந்தைகள் பார்த்திங்கன்னா கழுகு மாதிரி கால்கள் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஆந்தைகள் பார்த்திங்கன்னா பாம்பவே பிடிச்சி சாப்பிடும். ஒரு சில வகை ஆந்தைகள் பார்த்திங்கன்னா கடல்வாழ் உயிரினமான மீனை வந்து சாப்பிடும். ஆந்தையிலேயே எத்தனை வகையான ஆந்தைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று பார்ப்போம்.
மனிதர்கள் எப்படி இரவில் தூங்கிட்டு பகலில் முழிச்சிருப்போமோ அதே மாதிரி ஆந்தை பகலில். பொதுவாகவே ஆந்தைகள் பார்த்திங்கன்னா பகலில் வந்து சோம்பேறித்தனமாக சோர்வாகவே தூங்கிட்டே தான் இருக்கும். இரவில் தான் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் ஒரு சில ஆந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பகலில் வேட்டையாடவும் செய்யும். தனக்கு பசி எடுத்ததுன்னா போய் பகல்லையும் போய் வேட்டையாடும். ஆனால் மேக்ஸிமம் அதாவது தொண்ணூறு பெர்சன்ட் ஆந்தைகள் பகலில் பார்த்திங்கன்னா சோர்வாக சுறுசுறுப்பு இல்லாமல் தூங்கிட்டே தான் இருக்கும். இரவில் தான் நல்லா சுறுசுறுப்பாக போய் வேட்டைக்கு போகும். மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா ஆந்தைகள் எல்லாமே வந்து சுறுசுறுப்பாக ஆயிரும் வேட்டையாடுறதுக்கு. அதே மாதிரி இரவு நேரங்களில் பார்த்திங்கன்னா அதோடைய பார்வை, அதாவது அதோடைய இரையான எலி மற்ற ஏதாவது பறவைகளாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் மிக துல்லியமாக வந்து அதை வந்து பார்க்கும், பார்த்து போய் வேட்டையாடும். அதாவது ஆந்தைக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, இரவின் ராஜா, அதாவது கிங் ஆஃப் நைட்டு அப்படிம்பாங்க. அதாவது இரவில் பார்த்திங்கன்னா ஆந்தை தான் ராஜாவாக வந்து உலா வரும். அவ்வளவு பார்வை வந்து தெளிவாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஆந்தை வந்து பார்த்திங்கன்னா இரவில் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், பகலில் தூங்கிட்டே தான் இருக்கும். இதுதான் காரணம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆந்தையை வச்சு பலன் பார்ப்பாங்க. அது என்னடா ஆந்தையை வச்சு பலன் பார்க்குறது, பல்லியை வச்சு தான் பலன் பார்ப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆந்தையை வச்சு பலன் பார்க்குற ஒரு சம்பவம் வந்து இருக்குது. காலையில் நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கும்போது பகலில் பார்த்திங்கன்னா ஒரு ஆந்தையை பார்த்தோம்னா அந்த போகிற காரியம் வந்து நல்லா தான் நடக்கும் அப்படிம்பாங்க. வீட்டு முன்னாடி வந்து ஆந்தை வந்து கத்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு வந்து அபசகுனம் அப்படிம்பாங்க. ரெண்டாவது அஞ்சு மணிக்கு மேலே, அதாவது காலை அஞ்சு மணிக்கு மேலே வந்து ஆந்தை வந்து கத்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து நல்லது நடக்கும்பாங்க. அதே மாதிரி ஆந்தை வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு கெட்ட சகுனம் அப்படிம்பாங்க. இதே வந்து ஆந்தையை வச்சு நிறையா சகுனம் பார்க்குறது, இந்த பலன் பார்க்குறது நிறைய இருக்குது. அது வந்து நம்புறது நம்பாதது அது உங்கள் கையில் நான் விட்டுறேன். ஆனால் இந்த மாதிரியான வழக்கங்களும் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். மூன்றாவது பார்த்திங்கன்னா இந்த பேய் படங்கள் எல்லாத்தையுமே, குறிப்பாக ஹாலிவுட் படங்கள் எல்லாத்தையுமே இந்த ஆந்தையை மையமாக வச்சு வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களுக்கு இயல்பாகவே ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கருப்பாக இருக்கவன் வந்து கெட்டவன், வெள்ளையாக இருக்கவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரியான உருவத்தை வச்சு ஒரு பிம்பம் வந்து இருக்குது. ஆந்தையுடைய உருவம், ஒரு சில ஆந்தைகள் பார்த்திங்கன்னா தலை பெருசாகவும் உடம்பு சின்னதாக இருக்கும். ஒரு சில ஆந்தைகள் பார்த்திங்கன்னா உடம்பு பெருசாகவும் தலை சின்னதாக இருக்கும். அதோடைய கண் நல்லா கோழி குண்டு மாதிரி உருண்டையாக இருக்கும். அதே மாதிரி மூக்கும் வந்து ஒரு நல்லா வளைஞ்ச மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து பயமுறுத்துகிற மாதிரி வந்து ஆந்தைகளுடைய அந்த உருவம் வந்து இருக்கும். ஆந்தைகளை வந்து பகலில் வந்து பார்க்கவே முடியாது, இரவு நேரங்களில் தான் பார்க்க முடியும். அதனால மனிதர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. அதாவது இரவு நேரங்களில் தான் பேய் பிசாசு சாத்தான்ல வெளியே வந்து உலா வரும், அந்த நேரங்களில் தான் இந்த ஆந்தையும் வெளியே வருது, அதனால இது வந்து ஒரு கெட்ட சக்தி உள்ள ஒரு பறவை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க.
இது உண்மையா அப்படின்னு கேட்டால் இது உண்மை இல்லை, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதைகள். ஆந்தைகள் வந்து பகலில் வந்து எப்பயுமே சோர்வாக தூங்கிட்டே தான் இருக்கும். பசி எடுத்தால் போய் வேட்டையாடும் பகல் நேரங்களையும். ஆனால் மேக்ஸிமம் வந்து பகல் நேரங்களில் வந்து தூங்கிட்டே தான் இருக்கும். இரவு நேரங்களில் தான் வந்து அது சுறுசுறுப்பாக வந்து வேட்டைக்கு போகும். இரவு நேரங்களில் வந்து அதோட கண் பார்வை வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால் இரவு நேரங்களில் வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பகலில் வந்து தூங்கிட்டு இருக்கும். இதுதான் காரணம். ஆந்தையும் எல்லா பறவைகள் மாதிரியும் அதுவும் ஒரு சாதாரண ஒரு பறவை தான். மனிதர்கள் தான் அது மேலே ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வந்து வச்சுருக்கிறாங்க. அதாவது இரவு நேர பறவைகள் எல்லாத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட பேர் ஒன்று இருக்குது. அதாவது வௌவாலும் பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் தான் போய் வேட்டைக்கு போகும், பகலில் தூங்கும். அது மேலேயும் ஒரு கெட்ட ஒரு விஷயங்கள் வந்து மனிதர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது பின்னாடி பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் ஒரு ஓணானை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஓணான் வந்து கடவுளுக்கு வந்து ஒரு தவறான விஷயத்தை வந்து பண்ணிருச்சு அப்படிங்கிறத வந்து மனிதர்களால் கட்டுக்கதையாக உருவாக்கப்பட்டது தான். ஆனால் அது வந்து கடவுளுக்கு எந்த ஒரு தவறான விஷயத்தையும் பண்ணல. இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி தான் இந்த ஆந்தை மேலேயும் மனிதர்கள் தான் ஒரு தவறான எண்ணத்தை வந்து வச்சுருக்காங்க. ஆந்தைகள் வந்து குழந்தையுடைய ரத்தத்தை குடிக்கும் அப்படிங்கிறாங்க. அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி எந்த நிகழ்வும் வந்து பதியப்படவில்லை. அதாவது கழுகும் கூட சில சமயங்கள் குழந்தைகள் மேலே வந்து அட்டாக், அதாவது தாக்குதல் வந்து நடத்தியிருக்கு. ஆனால் ஆந்தைகள் வந்து மனிதர்கள் மேலேயோ குழந்தைகள் மேலேயோ எந்த ஒரு தாக்குதலும் நடத்துனதில்லை. இது நாள் வரைக்கும் அது மாதிரி எந்த ஒரு பதிவும் இல்லை. ஆந்தை வந்து கடவுள் மகாலட்சுமியோடைய ஒரு வாகனமாக சொல்லப்படுகிறது. ஆந்தைகிட்ட ஒரு மூணு நற்குணங்கள் வந்து இருக்குது. அதை வந்து மனிதர்கள் பின்பற்றினாலே வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தெளிவான பார்வை, மூணாவது குறி வச்சதுன்னா கரெக்டாக போய் டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணும். ஆந்தை பார்த்திங்கன்னா பகலில் தூங்கிட்டு இருந்தாலும் இரவில் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும். ரெண்டாவது இரவு நேரங்களையும் கூட அதோடைய பார்வை வந்து மிக தெளிவாக இருக்கும். எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் மிக தெளிவாக வந்து பார்க்கும். மூன்றாவது பார்த்திங்கன்னா அது இரை எவ்வளோ தூரமாக இருந்தாலும் டார்கெட் பண்ணிருச்சுன்னா போய் கரெக்டாக போய் அந்த டார்கெட்டை வந்து அடிக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கரெக்டான தெளிவான பார்வை, தெளிவான எண்ணம், தெளிவான ஒரு அறிவு. மூணாவது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோல், கரெக்டான ஒரு கோலை வச்சுட்டு அதுக்காக கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சோம்னா அந்த வெற்றியை நோக்கி போகலாம் அப்படிம்பாங்க. இந்த மூணு குணங்கள் இருந்தால் ஒரு மனிதன் மிகப்பெரிய வெற்றியாளராக ஆகலாம் அப்படிம்பாங்க. இந்த மூன்று குணங்களும் பார்த்திங்கன்னா மூன்று கடவுளை மையமாக வச்சு தான் சொல்லப்படுகிறது. சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி. அதாவது வீரம், அறிவு, செல்வம் இதை மையமாக வச்சு தான் சொல்லப்படுகிறது. அதனால தான் ஆந்தை வந்து மகாலட்சுமியுடைய ஒரு வாகனமாக வந்து இருக்கிறது. ஆந்தையோடைய அந்த சத்தத்தை வச்சு நமது முன்னோர்களுடைய பேச முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஒரு வினோத ஒரு செய்தியை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.